என் அன்பான முக்குலத்தோர் உறவுகளுக்கு நான் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். நெல்லையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் ராஜா என்பவன் தேசத்தந்தை நேதாஜி அவர்களையும் தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஐயா அவர்களையும் அவதூறாகவும் மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசிய அவரை இதுவரைக்கும் நெல்லை மாநகர காவல்துறை கைது செய்யவில்லை. வழக்கு மட்டும் பதிவு செய்து அதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதில் பேசிய செந்தில்ராஜ் என்பவனை தனிப்படைகள் போட்டு தேடிக்கொண்டிருப்பதாக தகவல் தருகிறார்கள் தவிர அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அவரை கைது செய்து கடுமையான சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது நடந்து 20 நாட்கள் 10 நாளுக்கு மேற்கால நாட்களாகி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த வழக்கிலே ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டதாக என்னை போன்றவர்களுக்கு அது தோணவில்லை. இதை கண்டித்து நம்ம ஒரு மறியல் போராட்டம் அறிவித்திருந்தோம். பிறகு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். தனித்தனியாக பண்ணால் அது ஒற்றுமையாக இருக்காது என்பத காரணத்தால் எல்லாரும் ஒருங்கிணைந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்பது என்று அனைத்து முக்குலத்தோர் அமைப்புகள் நிலையில் முடிவு செய்து நாளை நடைபெறுகின்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலே நெல்லை மாவட்டத்தில் இனி ஒருவன் ஐயா தெய்வீக திருமகனாரையும் நேதா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தையும் இழிவாக பேசுகின்ற இவனையும் நாம் விடப்போவதில்லை என்பதை எச்சரிக்கை வண்ணமாக நாளை நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திலே அனைத்து இளைஞர்களும் பெண்களும் வீர வேலுநாச்சியார்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இதில் அமைப்பு பார்க்காதீர்கள். ஒற்றுமையுடன் அதை வெற்றிகரமாக நாம் அனைவரும் இணைந்து நடத்தி செய்து காட்ட வேண்டும் என்பதே என்னுடைய அன்பான வேண்டுகோள். நிச்சயமாக அனைவரும் காலை 10 மணி அளவில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் முன்பாக குவிந்து விட வேண்டும். அலைகடலென ஆர்ப்பரித்து வாருங்கள். பேரன்புடன் அழைக்கிறேன். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன்.